அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் தற்போது கொரோனா தொற்று வேகமெடுக்க தொடங்கி உள்ளது. இதனால் உலக நாடுகள் மத்தியில் மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளது. கொரோனா பாதிப்பு ஏற்பட்ட ஊரடங்கு போடப்பட்டு உலக பொருளாதாரம் பாதிக்கப்படுமோ என்ற அச்சமும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவில் பாதிப்பு எப்படி உள்ளது என மத்திய சுகாதாரத்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மீண்டும் கொரோனா வைரஸ் பரவல் அதிகரித்து வருவது கவலையளிக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு இந்த முறை மூன்றாவது இடத்தில் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமீபத்திய அறிக்கையின்படி, நாட்டில் பதிவான புதிய தொற்று பாதிப்புகளில் தமிழ்நாட்டின் பங்கு கணிசமாக உயர்ந்துள்ளது. இதுவரை நாட்டில் கொரோனா பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 257 ஆக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் 18 புதிய கொரோனா தொற்றுகள் பதிவாகியுள்ளன. இதன் மூலம் இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான புதிய நோயாளிகளை கொண்ட மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு மாறியுள்ளது. தற்போது மாநிலத்தில் 34 பேர் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேபோல் கேரளாவில் 69, மகாராஷ்டிராவில் 44 பேர் தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருப்பினும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் இது குறித்து பொதுமக்கள் அச்சப்படத் தேவையில்லை என்று கூறியுள்ளனர். வைரஸின் வீரியம் குறைந்துள்ளதாகவும், பெரும்பாலான தொற்றுகள் லேசான அறிகுறிகளையே கொண்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் தினசரி சுகாதார அறிக்கைகள் வெளியிடப்பட வேண்டிய அவசியம் தற்போது இல்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.